முத்துராமலிங்க சார், கேட் திறந்துருக்கு, ரெண்டு கேட்டும் திறந்துருக்கு.
யாருமே சொல்லவே இல்லை. அவர் எங்க போறாரு அவர்? Hi sir, good evening sir. Welcome to Broadway Cinema sir. Hi sir, good evening sir.
வணக்கம். படம் பார்த்தேன், பிரமாதம் பண்ணிருக்கீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். கொஞ்சம் இப்படி முன்னாடி முன்னாடி போயிடலாம், முன்னாடி போயிடலாம், முன்னாடி அப்படியே வந்துடலாம், முன்னாடி போயிடலாம்.
அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க வந்து ட்ரிபிள் டி டீம் வந்து ஒரு ஒரு சைட்ல இருந்து ஒரு ஒரு டீம் ஒரு ஒரு பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அஹ் நல்லா அமேசிங்கான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ட்ரிபிள் டி வந்து ஒரு மேஜிக்கா அமைஞ்சிருக்கு இந்த பொங்கலுக்கு. ஸோ தேட்டர்ஸ் ஓன் தேட்டர் ஓனர்ஸ்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா நிறைவா ஃபீல் பண்றாங்க. ஸோ எங்களோட ஹோல் டீமோட நாங்கள் வந்து ஃபுல்லாக டூர் அடிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு அஹ், ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு விதமான ரியாக்ஷன்ஸ் வருது. எல்லாமே பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸ் தான். அண்ட் இப்போ கோயம்புத்தூர் மண்ணுக்கு வந்திருக்கிறோம். ஸோ கோயம்புத்தூரை சார்ந்தவங்க இங்கே நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க. நக்லைட்ஸை சார்ந்த ஜென்சன் இருக்காரு, அஹ் சாவித்ரி அக்கா இருக்காங்க, அப்புறம் பின்னாடி அண்டர் பிளேடா இருக்கிறாங்க.
சாவித்திரி அக்கா,
அப்புறம் அஹ், சஷ்டி, அஹ், சரத்து.
சஷ்டி,
ஸோ இவங்க எல்லாருமே லைக் பார்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட மண்ணிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு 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 ஃபேமிலியா எல்லாரும் கம்பத்துல போய் பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தை ஷூட் பண்ணோம். ஸோ டைரக்டர் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. அவரு ஒரு மூணு இன்ச்சு தரைக்கு மேலதான் இருக்காரு.
ஸோ
சென்னையில இருந்து நாங்களாம் ஃப்ளைட்ல வந்தோம். அவர் இல்ல நான் பறந்தே வந்துடுறேன், நான் எனக்கு ஃப்ளைட்லாம் தேவையில்லை அப்படின்ட்டாரு.
ஸோ ஒரு அதாவது தமிழ் ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து பயங்கரமா அ- அன்பு பொழிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து இன்னும் ஷாக்லேயே தான் இருக்காரு. இன்னும் அவர் வந்து ஒரு அஹ், ஒரு டிரான்ஸ்லேயே தான் இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இன்னும் அவர் மேலும் நிறைய படங்கள் இங்கே பண்ணணும். ஸோ தமிழ் மண்ணுக்கு ஒரு நல்ல நல்ல கதைகள் அவர் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய நடிகர்களை வந்து இன்னும் எலிவேட் பண்ணணும். ஸோ எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நிதேஷோட ஒர்க் பண்ணதுல. ஸோ மற்றபடி Prarthana is one of our show stoppers. So அவங்க இந்த படத்துல ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கன்னியப்பன் நம்ம அவர் வந்து அஹ், மார்த்தாண்டத்தை சேர்ந்தவர். ஸோ ஒரு எல்லாமே ஒரு தமிழ்நாடே இங்கே வந்து ஒரு கூட்டமைப்பாக இங்கே வந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு ஒருத்தருங்க ஒவ்வொரு ம- ஊர்லேருந்து வராங்க. அஹ், நம்ம கோ அசோசியேட் ப்ரொடியூசர் பார்த்துட்டிங்கன்னா அஹ், அஹ், மதுரையிலேருந்து இருக்கிறவர். எங்களோட ப்ரொடியூசர் கண்ணன் ரவி சார் பார்த்துட்டிங்கன்னா திட்டக்குடியிலேருந்து இருக்கிறவர். ஸோ இப்போ துபாயில் இருக்காரு. இன்டர்நேஷ்னலாக அவர் வந்து லைக் எல்லாரையும் அங்கேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு துபாயில் வந்து இருக்கிற எல்லா ஜிஇசியோட சென்டர்ஸ்ல எல்லாத்தையும் போய் எல்லா தேட்டர்ஸ்லையும் போய் படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ட் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். அண்ட் இது ஒரு இது வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெற்றியா அமைஞ்சிருக்கு. அண்ட் நிச்சயமா இந்த படம் வந்து எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரேக் ஒன்று கொடுத்துருக்கு. ஸோ எனக்கும் ஒரு பெரிய ஒரு கம்பேக்குன்னு சொல்லலாம். அண்ட் வசூல் ரீதியா ஒரு பெரிய கம்பேக்குன்னு சொல்லலாம். அண்ட் வேற என்ன bro? நிறைய சொல்லிட்டோம்.
தியேட்டர் ஓனர்ஸ்
ஆ ஸோ தேட்டர் ஓனர்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் இன்னும் மேலும் நிறைய படங்கள் இந்த- இந்த டீம் மூலமா, என்னோட படங்கள் மூலமா அஹ் மேலும் இன்னும் நிறைய படங்கள் நாங்கள் வந்து ஆஹ் உங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் என்னோட பெஸ்ட் is yet to கம்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு படமும் ஒரு புது முயற்சி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் இந்த வருஷத்துக்கூட ஒரு பொங்கல் வின்னராக அமைஞ்சிருக்கு. So we are very happy.
மக்கள் தான்.
ஸோ அதுக்கு மக்கள் கொடுத்த அன்பு தான். ஸோ நன்றி, நன்றி, நன்றி. அது டைரக்டர் கிட்ட கேட்கணும். பார்ட் டூ வருதான்னு கேட்கணும்.
வேற எதுவும் பிளான் இல்லை, வேற எதுவும் பிளான் Same combination. Same combination.
மலையாளத்துல தான் இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் வச்சு தமிழகத்துல அந்த மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி படம் இல்லை. இவ்வளவு கேரக்டர் வச்சு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி படம் வந்திருக்கு. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு ஓப்பனிங் ஆயிடும்.
ஆமா, இனி இனிமேல் நிறைய ஓப்பனிங்ஸ் ஆகும். அஹ் இந்த படத்துல வந்து சாதாரணமாக நாற்பத்தெட்டு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறாங்க.
நாற்பத்தெட்டு
ஸோ ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சாதாரணமாக மலையாளத்துலேருந்து வர ஒவ்வொரு ஆக்டர்ஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும். எல்லாருமே போட்டி போட்டு நடிப்பாங்க. ஸோ இந்த மொமெண்ட் அவங்க நடிக்கிறத பார்த்து இன்னும் அவங்க சீன்ஸ் சாயந்தரம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் போய் சீன்ஸை டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த படத்தில் அந்த அந்த ஃபார்மேட் அந்த மலையாளத்துலேயும் மகாராஷ்டிராலையும் இந்த மாதிரி ஃபார்மேட்ஸில் நிறைய படங்கள் இருக்கும். இந்த டெல்லி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம், யூபி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம் இந்த மாதிரி நிறைய தியேட்டர் ஆக்டர்ஸ் வச்சு நிறைய ஆக்டர்ஸ் வச்சு எடுப்பாங்க. ஸோ எங்களுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் வச்சு படம் பண்ணணும், பட் அவங்களுக்கு நல்ல character arcs and back stories கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அவரு இந்த கதையை என்கிட்ட சொல்ல உடனே எனக்கு இந்த ஐடியாவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நிச்சயமா இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வரும். அதே மாதிரி இப்போ என் வயசுல இருக்கிற ஹீரோஸ் எல்லாருமே ஹீரோயின்ஸ் இல்லாமலாம் கூட நடிப்பாங்க. ஏன்னா இந்த படத்துல எனக்கு பேருங்கிற ஒருத்தர் இல்லை. ஸோ அது வந்து அந்த ஃபார்முலாவை நாங்கள் பிரேக் பண்ணோம். அந்த டூயட்டு, அந்த நார்மலாக போய் ஒரு ஹீரோயின் பின்னாடி போய் லவ் பண்ணுற மாதிரி சீக்வன்சஸ்லாம் இப்போ என்ன என்னால் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் யா, ஸோ இது வந்து ஒரு புதுமையான ஒரு ஃபார்மேட்டாக எனக்கு தெரியும்.
படத்துல வர டைலாக்.
அது படத்துக்கு ஒரு மாதிரி சார்ந்து ஒரு வர ஒரு கதை தான். ஸோ அது ஒரு ஹியூமரஸாக தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ யாரையும் புண்படுத்துறதுக்கோ யாரையும் வந்து ஹர்ட் பண்ணுறதுக்கோ இருக்கிற ஒரு விஷயம் இல்லை. ஸோ எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து ஜீவானா ஒரு ஜாலியான ஒரு ஒரு ஆள். அண்ட் என்னோட படங்கள் அது அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ யாரையும் புண்படுத்துறதோ யாரையும் கலாய்க்கிறதுக்கோ பண்ற ஒரு விஷயம் இல்லை. அண்ட் அந்த மாதிரி படத்துல வர ஒரு சுச்சுவேஷனுக்கு வர மாதிரி இருக்கும். அதுவும் மக்கள் வந்து அதை பார்த்து ஒரு மாதிரி ஹெல்த்தியா தான் ரசிக்கிறாங்க.
ரீசன்ட்ல இருக்கிற நிறைய டைலாக்ஸ் ரீச் ஆகணும்னு நினைச்சேன்.
சரி,
எல்லாம் அது டைரக்டர் சாதாரணமா எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸும் பண்றது தான் ரீசெண்டா. அது அது இந்த படத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே கொஞ்சம் அன்பு கிடைச்சிருக்கு.
ஒர்க் ஆயிடுச்சு
அண்ட் ஃபயரும் ஆயிடுச்சு நிறைய இடத்துல. பட் ரொம்ப சிம்பிளான ஃபிலிம்ங்க இது. நாங்கள் எதுவுமே மைண்ட்ல இது பண்ணி பண்ணல. ரொம்ப சிம்பிளான ஃபிலிம் அது. எங்களோட நாங்கள் ஒரு ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறோம். இந்த ஒரு ஃப்ரீக்வன்சியில் வந்து அது அழகா மர்ஜ் ஆயிடுச்சு. வேற ஏதாவது பிரார்த்தனா கிட்ட கேட்கணும்.
பண்ற மாதிரி இருக்கு.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஜீவா ப்ரோ கூட ஒர்க் பண்ணும்போது பேசிக்கலி இந்த கேரக்டர் பண்ணுறது கொஞ்சம் பெரிய விஷயம். Because எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு. தனியாக ஒரு ஹீரோயிசம், தனியாக ஒரு ஃபுல்லாக அந்த கேரக்டர் ட்ராவல் பண்ணி ஸ்டோரி கிடையாது. It's a mix of everybody. So he given space to everybody. நம்ம யூஸ்வலி யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ் இந்த மாதிரி ஸோ ஜீவா ப்ரோ ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக சப்போர்ட் பண்ணிட்டு, அதே மாதிரி ஸ்டோரி வந்து நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் மலையாளத்தில் பண்ணுறதுக்கு நான் வெயிட் ஸ்டோரி இதை வந்து நான் ஒரு ரெண்டு மூணு ஹீரோஸ் கிட்ட இந்த ஸ்டோரி பேசியிருக்கேன். ஆனால் அவருக்கு எல்லாருக்கும் இந்த இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் கம்மியாக அந்த டைம்ல நடக்காம போச்சு. அதுக்கப்புறம் ட்ரையல் முடிச்சுட்டு நான் இப்போ ஜீவா ப்ரோ கிட்ட அப்ரோச் பண்ணும்போது is in different mind. So ஒரு சிட்டிங்லேயே நம்ம ஓகே இது பண்ணிடலாம், we can do it immediately. So it's very nice.
Low budget படம் தான் நல்லா இருக்கு.
இருக்கு ரெண்டு வீடு செட்டு, அந்த டேங்க் செட்டு,
இது லோ பட்ஜெட் இல்லைங்க இந்த படம். இது நல்லாவே ப- நியாயமான ஒரு ரெகுலர் ஃபிலிமோட பட்ஜெட் தான்.
நியாயமான பட்ஜெட், நல்ல பட்ஜெட் ஆயிடுச்சு.
இவ்வளோ ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ கல்யாண செட்டப்பு, அப்புறம் அந்த டேங்க் செட்டு, அந்த வீடு செட்டு எல்லாமே ஒரு இது.
உங்களுக்கு அது லோ பட்ஜெட். நம்ம மலையாளத்துல பார்க்கும்போது எனக்கு அது பெரிய பட்ஜெட் இந்த படம்.
இல்ல தலைவர், இங்கேயே பெரிய பட்ஜெட் தான் இது. பட் இங்க பெரிய பட்ஜெட்டுங்கிற ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்னா, அந்த மார்க்கெட்டிங்ல பெரிய பட்ஜெட்ஸ் ஆயிடுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தோம்னா அஞ்சு கோடிக்கே மார்க்கெட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா மார்க்கெட் அவ்வளவு பெருசாயிடுச்சு, தேட்டர் அவ்வளவு பெருசாயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு பேன் இண்டியா நிறைய விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கு. தெலுங்குல ஒரு படம் பண்றோம், மலையாளத்துல ஒரு- இதே படத்தை தெலுங்குல ஒரு ப்ரொமோட் பண்றோம், மலையாளத்துல ப்ரொமோட் பண்றோம். ஸோ அந்த பட்ஜெட்ஸ் வந்து பெருசா வருது, இந்த மார்க்கெட்டிங் பெருசாகும். அது இல்லாம கொஞ்சம் யாரு கொஞ்சம் நல்ல மார்க்கெட்ல இருக்காங்களோ, நடிகர்களா இருக்காங்களோ, அவங்க ஒரு பெரிய சங்கான ஒரு ஆஹ், இது எடுத்துட்டு போறாங்க. பட் பட்ஜெட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு ஒரு டீசெண்டான ஒரு பட்ஜெட். ஒரு என் என்னோட நார்மல் ஃபிலிமோட பட்ஜெட்டை விட, நான் பண்ற பிளாக்கை விட ஆஹ், இது வந்து ஒரு ஹையர் லெவலான இருக்கிற ஒரு பட்ஜெட் தான். ஸோ இது வந்து ஒரு பெரிய, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட். ஏன்னா டேங்கை கவுக்குறோம், அதுக்கு லைக் you know அதோட கிராஃபிக்ஸ் இருக்குது, அப்புறம் அந்த ஹோல் ஃபிசிக்கல் ஒர்க்கு, அப்புறம் ஃபைட் இருக்குது, சாங்ஸ் இருக்குது, அதெல்லாம் இத்தனை கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ this is a எங்களோட இதுல வந்து it's a very big budget films.
படத்துக்கு வராரு.
இப்போ ஒரு மீம் வேர்ல்டில் இருக்கிறோம், மீம் கல்ச்சர்ல இருக்கிறோம். ஸோ அதில் வந்து மக்களா வந்து அது ஸ்பார்க் ஆகி வர ஒரு விஷயம் தான் அது. ஸோ அது எங்களுக்கு இப்போ பாசிட்டிவாக இருக்கு. சம்டைம்ஸ் நாங்களும் ஏதோ ஒரு மொக்க படத்தை எடுத்திருந்தோம், எங்களுக்கும் அது வந்து பேக் ஃபயர் ஆகும். ஸோ இப்போ இப்போதைக்கு நாங்கள் கரெக்டாக கண்டிஷன்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து நாங்கள் படம் பண்ணியிருக்கிறோம். தித்தியில இந்த கோ கோக்கு அப்புறம் நிறைய படம், கோக்கு அப்புறம் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. என்றென்று புன்னகை, நண்பன், நீதான் என் பொண்ணு சொந்தம், நிறைய டேவிட், இந்த மாதிரி எக்கச்சக்க படங்கள் பண்ணியிருக்கிறேன். பட் அது என்னன்னு தெரியல, நிறைய பேருக்கு அந்த கோலே கிளிச் ஆகி இருக்கிறாங்க. அண்ட் எயிட்டி த்ரீன்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறேன், யாத்ரா டூன்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப எலிவேட்டடான ஒரு ரோல் தான். ஸோ அது கொஞ்சம் இந்த ஃப்ரம் கோவிட்ல இருந்து இந்த இதுல இருந்துலாம் கொஞ்சம் என்னோட எக்ஸ்போஜர் கொஞ்சம் கம்மியானதுனால, கொஞ்சம் ரொம்ப வெளியே வராமல் இருந்ததுனால நான் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் அந்த ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லாருமே ஒன்லி எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில பேர் கோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அப்புறம் சில பேர் என்டர் புனகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அப்புறம் எயிட்டி த்ரீன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ it's actors journey தாங்க. பட் இப்போ இந்த வசூல் ரீதியாக கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய படமா தெரியுது, ஒரு கம்பேக்கா தெரியுது, எல்லாமே தெரியுது. பட் நான் எங்கேயும் போகல, நான் இங்கே தான் இருக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் என்னோட முயற்சிகளை நான் எடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். மேலும் அந்த முயற்சியை எடுத்துட்டு இருப்பேன். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு டைம் ஆஃப் எடுக்கணும்னா அந்த டைம் அதுக்கான ஒரு ஆஃபும் எடுப்போம். எடுத்து அந்த அதுவும் படம் வேலைக்காக தான் எடுத்துருப்போம், அந்த ப்ரெப்புக்காக தான் எடுப்போம். ஆமாங்க, அது ஒரு முருகர் பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணணும்னு எல்லாருமே, நானும் அசோசியேட் ப்ரொடியூசர் முத்து, இவர் என்னோட நண்பர். இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு டூ இயர்ஸாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த படத்துலேயே வந்து இவர் அசோசியேட் ப்ரொடியூசராக இருக்காரு, நான் வந்து ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறேன். ஸோ இப்போ இப்போ இந்த ஹேபிட் எங்கேருந்து வந்ததுன்னா மலையாளத்தை பார்த்து தான் வந்தது. ஏன்னா இப்போ மஞ்சுமேல் பாய்ஸ்லேருந்து இதுலேருந்து சரி, இப்போ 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 நிதேஷோட கூட இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ் லிப்பின் இருக்காரு, அப்புறம் நம்ம விஜய் இருக்காரு. ஸோ எங்க இருக்காரு விஜய்? பக்காவா இருக்கு. ஸோ எல்லாருமே இவங்க எல்லாமே என்னன்னா ஒரு கூட்டமைப்பு வச்சு சூப்பரா அவங்க படம் பண்றாங்க. ஸோ இப்போ லிப்பின் டைரக்ட் பண்றாருன்னா அதுக்கு அவர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாரு. இப்போ விஜய் டைரக்ட் பண்றாருன்னா லிப்பினும் இவங்களும் சேர்ந்து அதுக்கு டைலாக்ஸும் கிரியேட்டிவ் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹேபிட் வந்து மலையாளத்துல இருந்து, ஸோ அந்த ஹேபிட் இங்கே கொஞ்சம் கூட்டமைப்பா எடுத்துட்டு வரணும்னு பார்க்கணும். ஸோ எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், செட்டு, டீ பாய் அந்த மாதிரி எல்லாமே ஒரே ஆள் பண்ணாம அந்த கிரெடிட்ஸை ஃபுல்லாக வாங்காம இது ஸ்பிளிட் பண்ணி கொஞ்சம் பண்ணா அந்த மலையாள ஃபார்மேட்ல கொஞ்சம் நிறைய படங்கள் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரும் ஆஃப் ஆகும். இன்னும் நிறைய மல்டி ஸ்டாரர் படங்கள் பண்ணலாம் அவங்க. இன்னும் இந்த சினிமா இன்னும் கொஞ்சம் நல்லா வாழும் இவங்க. ஏன்னா இவங்க நிறைய படங்கள் மலையாளத்துல இருந்து மா ஒரு தேர்ட்டி டேஸ்ல படத்தெல்லாம் முடிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த நல்ல ஒரு கூட்டமைப்பா ஒரு சிங்க் இருக்குது இவங்களுக்குள்ள. ஸோ அந்த ஃபார்மேட்டை அந்த கம்யூனிட்டி ஃபிலிம் மேக்கிங் பில்டிங்க்கு நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் பண்ணுறோம். இப்போ பிளாக் படத்தோட டைரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம். அப்புறம் ராஜேஷ் சாரோட ஒரு படம் வருது இப்போ. அப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் படத்தை ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம ஒரு முருகர் பேஸ் பண்ணி அந்த ஒரு படம் பண்ணுறோம். அவரோட கதைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அண்டு our God of வார்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி நம்ம வந்து இந்த இந்த ஒரு பெரிய ஸ்கேலில் எப்படி படம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ஒரு நிச்சயமா ஒரு பேன் இந்தியா படமா இருக்காது, ஒரு பேன் வேர்ல்ட் ஃபிலிமா இருக்கணும் தான் நாங்கள் வந்து அதை வந்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் இது சொல்றது வந்து it's just மேனிஃபெஸ்டிங்கான ஒரு தருணம் தான். இப்போதான் இப்போ நாங்கள் வந்து இனிஷியல் டாக்ஸ்ல தான் இருக்கிறோம். ஸோ நிச்சயமா எல்லாம் காட்ஸ் கிரேஸ் எல்லாமே அமைஞ்சு வந்ததுன்னா நிச்சயமா இருக்கும்.
என்ன இருந்துச்சு?
டைட்டிலோட ஓனர் ஒரு நிமிஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுறோம்.
என்ன நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஆக்சுவலி இந்த படம் வந்து ஷூட் பண்ணும்போது வந்து எங்ககிட்ட டீசர் கிட்டத்தட்ட லான்ச் டீசர் கட்டே கையில வந்துடுச்சு. டீசர் கட்டு கையில வந்ததுக்கு அப்புறமாவும் இன்னும் ட்ரை இது டைட்டில் கையில இல்லை. நாங்க படம் ஷூட் பண்ணும்போது கூட வந்து ஜீவா ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற மாதிரி தான் ரொம்ப நாளா Jeeva forty five Jeeva forty five தான் சொல்லி ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். பட் டைட்டில் என்னவா வைக்கலாம், இப்போ ஓஜி ரெண்டு, ஒரு கிரவுண்ட்ல ரெண்டு வீடு இப்படின்னு ஒன்று வச்சோம். அப்புறம் நடுவன் இப்படின்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணோம். பட் இந்த டைட்டில் வந்து ஒரு பக்காவான ஐடியாவா வந்தது வந்து ஆஹ் நம்ம விஜய் அவர் இந்த படத்தோட dialogue dialogue writer and also work for screenplay. So அவர் வந்து இந்த டைட்டிலை வந்து அஹ், இந்த சாரி இந்த ஒரு சக்சஸ்ஃபுல் டைட்டில் வந்து இவர் தான் இது பண்ணாரு.
Successful title, சக்சஸ்ஃபுல் டைட்டில்.
அதை ஷார்ட் ஃபார்ம் ஆக்குனது நம்ம அசோசியேட் ப்ரொடியூசர். ஏன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் வியாபார ரீதியா சூப்பரா ட்ரிபிள் டி அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஸோ இந்த டைரக்ட் நம்ம ப்ரொடியூசர் கிட்ட அப்ரூவல் வாங்கினோம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலு டைட்டில் சொன்னோம். இந்த டைட்டில் சொன்னோன்னா உடனே இது சூப்பரா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா ட்ரிபிள் டி அப்படின்னு சொல்லி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது வந்து சூப்பரா அமைஞ்சிருச்சுங்க. மற்றபடி வந்து பேச வச்சிருக்கீங்க.
எல்லாரும் பேசினா நல்லா இருக்கும்
மைக் கேக்குமா? அதான் நாங்க எந்திரிச்சுக்கிறோம், நாங்க எந்திரிச்சுக்கிறோம்.
சொல்லணும். ஏன்னா ஒரு படத்துல வந்து யாத்ரா டூல வந்து ஒரு சிஎம் கேரக்டர் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேரை ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு ஒரு மாசா ஒரு ஒரு ஸ்டேட்டோட சிஎம், ஒரு பவர்ஃபுல் சிஎமோட ஒரு கேரக்டர் பண்ணாலும் ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் கேரக்டர் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நரேட் பண்ணாரு. நரேட் பண்ணோன்னே நான் சொன்னேன், இந்த படம் பண்ணுவோம், கேரக்டர் பார்க்கணும். நான் ஐயோ தலைவா, நான் கேரக்டரே பார்க்கல, எனக்கு எதுனாலும் ஓகே, கதை நல்லா இருக்கு, ஆடியன்ஸ் பிடிக்கும், தாராளம் பண்ணாங்க. அதுக்கு இந்த தருணத்துல இது வரைக்கும் நான் அவர் சொல்லலை, இந்த தருணத்துல அதுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். Thank you.
Press media அனைவருக்கும் ரொம்ப thanks. Because நீங்க எல்லாருக்குமே இதை போய் சேர் சேர்த்தீங்க. ஆம், மக்களுக்கும் வந்து ரொம்ப thanks சொல்றேன். ஏன்னா இப்போ எ, வர மெசேஜஸ், மீம்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கு. டே பை டே வந்து அஹ், ரொம்ப லவ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. So thank you so much. நாங்க டே அண்ட் நைட் நாங்க டேரக்டரும் சரி, அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு தூங்கவே இல்லை நினைக்கிறேன். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடிட் பண்ணி வர ரிசல்ட் வர வரைக்குமே அவர் தூங்கல. இப்போ கூட தூங்கினாரா எனக்கு தெரியல. ஸோ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்க போது அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you so much.
வாங்க கன்னியப்பன்
நான்.
இருக்கிறோம். ஆக்சுவலி நின்று நிக்க வச்சிருந்தா இன்னும் ஃபாஸ்ட் ஃபாஸ்டா முடிச்சிருப்போம். ஆஹ் இந்த தருணத்துல வந்து கண்ணன் ரவி சாருக்கு வந்து எங்களோட ப்ரொடியூசர் எங்க மேல நம்பிக்கை வச்சு ஆஹ் அவர் நீங்க படத்தை மட்டும் நீங்க ப- நீங்க இங்கிருந்து காசு மட்டும் அவர் வந்து அக்கௌண்ட்ல போட்டுருவாரு, நீங்க படத்தை மட்டும் நீங்க பண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவர் வந்து ஃபுல் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு.
ஃப்ரீடம் கொடுத்தாரு.
நல்ல ஃப்ரீடம் ஒன்று கொடுத்தாரு. ஸோ அந்த ஃப்ரீடம் தான் ஆஹ் இந்த படத்தோட படைப்புன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு இந்த தருணத்துல அவருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் ஆ, அவர் சார்பா நானும் சொல்லிட்டேன். ஹோல் டீம் சார்பா நான்.
நிறைய மச்சம் இருக்குது இந்த வருஷத்துல. Thank you. எந்திரிச்சு.
சார் அப்படியே அப்படியே.
ஆ ரொம்ப நன்றி. ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ், ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸாக இருக்கு. ஆஹ் அண்ணன் சொன்ன மாதிரி மீம்ஸ்ல எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. த்ரூ அவுட்டா படம் ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் பயங்கர பாசிட்டிவா இருக்கு. ஆஹ் உட்கார வச்சிடலாமா? ஃபீலுக்காக ஃபீலுக்காக. ஸோ ரொம்ப ஹாப்பி. மலையாளத்துல இருந்து வந்து நிதிஷ் சாருக்கு ஒரு பெரிய ஹிட் கிடைச்சிருக்கு. ஆஹ் இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஜீவா சார் மாதிரி ஒரு ஹீரோ ரெப்ரசன்ட் பண்ணும்போது எங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்கு இது ஒரு முக்கியமான படமா அமையுது. ஏன்னா ஹீரோ சென்ட்ரிக்கா, சோ கால்டு ஹீரோ சென்ட்ரிக்கா இல்லாத படம் இது. அதை அக்செப்ட் பண்ணி இப்படி ஒரு பெரிய ரிசப்ஷன் கிடைக்கிற ஒரு படமா இதை மாத்தி கொடுக்கறதுக்கு ஃபர்ஸ்ட் ஜீவா சாருக்கு நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷனாகவும் இந்த படத்தை பிளேஸ் பண்ணி ப்ராப்பரா மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு படமா அமைஞ்சிருக்கு. So thank you so much. இந்த டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சில படங்கள் திரும்ப திரும்ப அவங்க கூடயே ஒர்க் பண்ணலான்னு தோணும்ல, அந்த மாதிரியான ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு. ஹோப்ஃபுல்லி எல்லாம் என்னோட கலீக்ஸ் எல்லாத்துக்கும் அது ஃபீல் ஆச்சு. Thank you. திரும்ப திரும்ப ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப பாசிட்டிவான வேர்ட் ஆஃப் மவுத் நீங்க ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கீங்க. ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் தான் இந்த படத்தோட பிக்கப்பே ஆரம்பிச்சிருக்கு. அதனால அது நன்றி, திரும்ப ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thanks எல்லாம்.
ஓகே. இதுலயும் எல்லாருக்கும் எங்க எல்லாருக்கும் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இதை நம்ம பண்ணலாம். நிதிஷ் அண்ணனும் சரி, எங்களை கூப்பிட்டு அவ்வளோ ட்ரெயின் பண்ணி பக்காவாக ஒரு அவுட் கொடுத்துருக்காரு. ஸோ நாங்கள் இன்னைக்கு இப்படி இருக்கோம்னா, அவங்க கூட இருக்கோம்னா அதுக்கு ஜீவா சார், நிதிஷ் அண்ணன், லிபின் அண்ணன், ப்ரொடக்ஷன் இவங்க தான் ரீசனு. ஸோ ரொம்ப நன்றி. படம் பார்த்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ பொங்கலுக்கு ஃபேமிலியாக வந்து படம் பாருங்க. இன்னும் பக்கத்துல எல்லாருக்கும் சொல்லுங்க. ஸோ வந்து இன்னும் படம் பாருங்க. அவ்வளோதான். ரொம்ப நன்றி. கேளுங்க.
சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை.
பேசலையா?
எப்பவுமே ஒரு ஆக்டருக்கு வந்து பட வாய்ப்பு கிடைக்கிறது சந்தோஷம் இல்லை. அந்த வாய்ப்பு கிடைச்சா அந்த படத்துல நடிச்சுட்டு அந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது அஹ் மக்களோட ரெஸ்பான்ஸ் தான் உண்மையாலுமே ஒரு சந்தோஷமா இருக்குது. அந்த மாதிரி இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சதை விட இந்த படத்துல நடிச்சு இந்த தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஹ் படம் நல்லா ஹிட் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷனை விட இந்த படம் ரிலீஸ் ஆனதான் எனக்கு உண்மையான பொங்கல் மாதிரி இருந்துச்சு.
இல்ல.
அதே மாதிரி உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.